ஏங்க, வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு. ஒரு நம்ம வீட்டுக்கு ஒரு ஏசி வாங்கலாமா?
ஏசி வாங்கினா காசு யாரு உங்க அப்பா வீட்டுல இருந்தா கொண்டாந்து கொடுப்ப?
உங்க வீட்டுக்கு ஏசி வாங்குறதுக்கு எதுக்கு எங்க அப்பா கரண்ட் பில் கட்டுவாங்க?
ரூமுக்கு ரூமுக்கு ஃபேன் இருக்குது இல்ல, அப்புறம் எதுக்கு உனக்கு ஏசி வேணும்?
வெயில் ரொம்ப அதிகமா இருக்குது இல்ல, வாங்கலாங்க. இருக்குங்க.
வீட்டுல இருந்தா கூட புழுங்கும், ஃபேன் வேணும்னு சொல்லலாம், ஏசி வேணும்னு சொல்லலாம். நீ தான் வெளியே போய் ஊர் நாய் தானே பேச போற, அதுக்கு எதுக்கு ஏசி?
உங்ககிட்ட பேசவே முடியாது. எதை பேசினாலும் ஏட்டிக்கு போட்டியாவே பேசிட்டு இருக்கிறீங்க. கஞ்ச பிசின கேட்டேன் பாரு, கஞ்ச பிசினாரி நாய். ஃபேன் வாங்கவே வழி இல்ல, எங்க அப்பா வாங்கி கொடுத்தாங்க. இதுல ஏசி வேற. ம்ம்.
பகல் பூரா வேலைக்கு போயிட்டு வந்து இருப்போமா, இவங்க வந்து வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஏசி பார்த்துட்டு டிவி பார்த்துட்டு உக்கா படுத்துட்டு இருப்பாங்க. இதுக்கு நாம உழைச்சு கொட்டணுமா?
அங்க என்ன முணுமுணுக்குறீங்க?
ஹம், சத்தமா பேசிட்டா கூட போதும், இதுக்கும் உரிமை இல்லை. கேட்டா பெண் உரிமை பெண் போராட்டம்னு கிளம்பிடுறாங்க. நம்ம என்னத்தை தான் பேசுறது?
சத்தமா பேசுங்க, ஒண்ணுமே கேட்கலங்க. என்ன முணுமுணுத்திட்டு இருக்கிறீங்க?
ஏசி வாங்கதாமா போறேன் கடைக்கு, நீயும் வரியான்னு கேட்டா.